எப்படி என்ன பாத்துக்கிட்டாரோ அதே மாதிரி தான் இவரும் என்ன பாத்துக்கிறாரு. இது வேற எதுவுமே.
நம்ம சிறகடிக்க ஆசையில் இந்த வாரம் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கப்புள் ஈவெண்ட்டில் வந்து நம்ம 3 ஜோடியுமே வந்து கலந்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது வந்து நம்ம மனோஜ் ரோஹிணியும். ரோஹிணிகிட்ட நம்ம மனோஜ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாங்க, என் ஒய்ஃப் வந்து என்னட்ட எந்த ரகசியத்தையும் வந்து மறைச்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம ரோஹிணி வந்து ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரவியும் ஸ்ருதியும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நம்ம ரவி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து 3 பசங்க, எனக்கும் வந்து 3 பசங்க இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம ஸ்ருதி வந்து ரொம்ப கோவமா அங்கேருந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவும் மீனாவும் தான் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. நம்ம மீனா முத்துவை பார்த்துட்டு, என் வீட்டுக்கார் வந்து என்னை எங்கள் அப்பா வந்து எப்படி பார்த்துப்பாங்களோ அது மாதிரி தான் வந்து என்னை வந்து பார்த்துக்கிறாரு, கடைசி வரைக்கும் என் வீட்டுக்கார் மட்டும் என் கூட இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்கிறாங்க. மீனா சொன்னதை கேட்டுட்டு ஆடியன்ஸ்லாம் வந்து பயங்கரமாக கை தட்டுறாங்க. இதை பார்த்துட்டு மீனாவுக்கு ஒரே சந்தோஷமாயிருது. ஒரு வழியாக இந்த ஈவெண்ட்டில் வந்து நம்ம முத்துவும் மீனாவும் ஜெயிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா அடுத்து வரும் எபிசோடுகளை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.